Hi folks, this is KKS Content. இன்னைக்கு நம்ம பாக்யலட்சுமி சீரியலில் என்ன பார்க்க போகிறோம்? பாக்யா, மயு அண்ட் ராதிகா இவங்க 3 பேர் வந்தாலே எல்லாமே புதுசாக நடக்கிற மாதிரியே பண்ணுறாங்க. ஏன் அந்த மயு அவங்க வீட்டில் யார் பாக்யா வீட்டில் இருக்கும்போது டிராயிங்கை வந்து காமிச்சிருக்கவே மாட்டாங்களாம், அவங்க செஞ்ச ஓவியங்களை பற்றி பாராட்டியிருக்கவே மாட்டாங்களா, இல்லை ஒரு பெரிய சார்ட் பேப்பரில் வரைஞ்சிட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போன அந்த ஓவியத்தை பற்றியும் பேசியிருக்க மாட்டாங்களா? என்னமோ அந்த பிள்ளை வந்து பயங்கரமாக டிராயிங் வரைஞ்ச மாதிரியும் அதை ராதிகா எடுத்து மயூட்ட சொல்லி அதை பாக்கியாட்ட காமிக்க சொன்ன மாதிரியும் பா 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 பான்ற மாதிரி ஸோ க்ரேஸியாக இருக்குங்க. அது அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாம். அது ஏதோ ராதிகாவை கொண்டு வந்து காமிக்கணுன்ற மாதிரியும் கேப்பை ஃபில்அப் பண்ண மாதிரி இருக்குது அந்த இடம். அண்ட் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ராதிகாவை ஒரு ஹீரோ மாதிரியும் காமிச்சிக்கிறாங்க, ஐ மீன் ஹீரோயின் மாதிரியும் காமிக்கிறாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோக்கராகவும் காமிச்சிடுறாங்க. இந்த சைடு பாக்யாவையும் அப்படித்தான் ஒரு ஹீரோ மாதிரியும் காமிக்கிறாங்க, ஐ மீன் ஹீரோயின் மாதிரியும் காமிச்சிக்கிறாங்க, அண்ட் ஒரு ஜோக்கராகவும் காமிக்கிறாங்க. ஸோ இதில் இந்த சீனில் ஒன்றுமே இல்லை. இது என்ன சீனுன்னே எனக்கே தெரியல. இந்த சீனை இங்கே முடிச்சுட்டு அடுத்த சீனுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த இனியாவுக்கு காதலில் ஒரு அளவே இல்லாமல் போயிட்டுருக்குங்க. அவங்க வந்து ஃபோன்லேயே தான் இருப்பாங்களாம், ஃப்ரிட்ஜை திறப்பாங்களாம், ஒரு ஆப்பிள் எடுப்பாங்களாம், அவங்க அப்பா கிட்ட என்னன்னு கேட்க மாட்டாங்களாம், அவங்க அம்மா கிட்ட என்னன்னு கேட்க மாட்டாங்களாம், அவங்க பாட்டுக்கிட்ட என்னன்னு கேட்க மாட்டாங்களாம். எப்படி இந்த காதல் டெவலப் ஆகுது எனக்கு ஒன்றுமே புரியல. ஜஸ்ட் ஒரு வாரத்துக்குள்ளே என்னமோ அந்த பையனை வந்து பார்த்த மாதிரியும் அந்த பையன் கூட பல நாள் பழகின மாதிரியும் ன்ற மாதிரி இருக்குது. எனக்கு சீன் வந்து இது வந்து ஒரு சிங்கே ஆகாத சீனாக இருக்குது. இனியாவோட லவ் ஸ்டோரி சுத்தமாக பிடிக்கல அது எனக்கு ஆக்சுவலாக. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது அதில் பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக இந்த சீனு, என்ன பிரச்சனை? அதாவது ஒரு சீனை ஜெல் பண்ணி கொண்டு போகணும், இது ஜெல்லே ஆகலைங்க. அந்த பையன் ஏதோ பயப்படுறான், இந்த பிள்ளை வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீடு பயங்கரமான வீடு, அப்பா டக்கர் வீடுன்றாங்க. என்ன அப்பா டக்கர் என்னன்னே தெரியல. ஏன்னா கோபிநாத் கூப்பிட்றாரு, அந்த சைடு ஈஸ்வரி கூப்பிட்றாங்க. இந்த இனியா என்னடானா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து எனக்கு அசைன்மெண்ட் இருக்குது, நான் கிளம்புறேன். இந்த அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் அசைன்மெண்ட் மட்டும் இருக்குமா, இல்லைன்னா ஒரு டான்ஸ் கிளாஸ் இருக்குமா? இந்த அம்மா வெயிட் குறைஞ்ச மாதிரியே தெரியலங்க. அசைன்மெண்ட்டும் டான்ஸ் கிளாஸும் போகிற எல்லாருமே வந்து வெயிட் நல்லா குறைஞ்சு ட்ரிம்மாக இருப்பாங்க. இந்த அம்மா ட்ரிம்மே ஆக மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. அநேகமாக சிறகடிக்க ஆசையில் கொடுத்த அந்த வெயிட் மிஷினை இந்த இனியாவுக்கு கொடுத்தோம்னா ஆல் குட் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இடத்த நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். எங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லை, வாங்க அடுத்த சீன் போவோம். இனியா அங்கேருந்து கிளம்புனோடனே ஈஸ்வரி கோபி கிட்ட ரொம்ப இன்டென்ஸாக பேசுகிறாங்க, அதாவது ரொம்ப உருக்கமாக பேசுகிறாங்க.
இந்த வீட்டு அமைப்பு எப்படி இருந்தது? உங்கள் அப்பா இருக்கும்போது ஜே ஜே ஜேன்னு இருக்கும். அந்த ஈஸி சேர் ஃபில்லப் ஆகி எந்த நேரமும் அதில் உட்காந்து வரவங்களை வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி, இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடே நம்ம வீட்டுக்குள்ளே இல்லை. அவரவர் அவர் வேலையை பார்க்க போயாச்சு. அப்புறம் என்னம்மா செய்யணும்? உன் கூடயே உட்காந்து ஓபி அடிக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். யாருக்காவது அப்படி ஒரு ஆசை இருந்துச்சுன்னா சொல்லுங்கங்க. அவன் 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 வேலையை பார்த்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் வந்துட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கணும், எல்லாரும் என் கூடவே இருக்கணும், கோபி மாதிரியே எல்லாரும் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சப்ஸ்டாண்டர்ட் லைஃபாக போயிடும். ஸோ அந்த மாதிரி யாரும் இருக்காதீங்க. அவரவர் வேலையை அவரவர் பார்க்குறது தான் கரெக்டு. அதனால தான் இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. கோபிக்கும் அவங்க பசங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இந்த டைரக்ஷனில் வருது. ஸோ கோபி மாதிரி யாரும் இருந்துடாதீங்க. And you all will get into trouble. நான் இப்போவும் சொல்கிறேன், லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், அதே சமயத்தில் ஹாப்பியாகவும் இருங்க. But don't get into miserable life like Gopi. So Eswari சொல்கிறதுக்கு எங்கனிக்கல யாருமே சான்ஸ் எடுத்து அந்த மாதிரி ஒரு லைஃப்குள்ளே போயிடாதீங்க. அவர் ஒரு வாழ்க்கையை அவர் தான் பார்த்தாகணும். உங்களுக்காக ஒரு பயலும் 10 பைசா இல்லை, ஒரு பைசா கூட இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை, 100 ரூபா கூட இல்லை, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஃப்ரீயாக எதுவுமே கிடைக்காதுங்க. அதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. கோபி மாதிரி டெஃபினட்டாக இதில் இருக்காதீங்க. வாங்க அடுத்த சீனுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஈஸ்வரியை பார்க்கறதுக்கு அவங்களோட சொந்தக்காரர் கோபிக்கு தங்கச்சி முறை வேணும். அவங்க வந்து பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்க. எல்லாருமே ஹாலில் கேதர் ஆகுறாங்க. அவங்க கேட்குறாங்க கோபி கிட்ட, உங்களுக்கும் ராதிகாவுக்கும் என்ன பிரச்சனை? ஏன் இப்போ அவங்க இங்கே இல்லை? நீங்கள் பாக்கியா கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே முந்திரி கொட்டை மாதிரி ஈஸ்வரி அதுக்குள்ளே வந்து, ஆமாங்க, பாக்கியாவும் என் பையன் கோபிநாத்தும் இப்போ ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். எப்படி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்காங்களாம்? இதை நம்ப சொல்கிறாங்க நம்மளை. சரி ரைட், அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து டைட்டில் கார்டில் அதுக்கு தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கிழிச்சு தொங்க விட்ட பாக்கியலட்சுமி. பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பி போயிடும். உடனே பாக்யா எப்படி அவங்க அத்தை அப்படிக்கா வந்து மறைச்சி, ஏன்த்த உங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஒரு வருஷமாக உங்கள் பையன் 10 பைசா ரெண்ட்டு கொடுக்காம இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு. நான் டிவோர்ஸ் வாங்கிட்டேன், இவருக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் தான் கொண்டு வந்து உங்கள் பையனை இங்கே வேணும் வேணும் வேணும்ன்ட்டு, அதாவது மீண்டுமா மீண்டுமா மீண்டுமான்ற மாதிரி மீண்டும் மீண்டும் வா அப்படின்ற மாதிரி வச்சுருக்கீங்க. இது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. உங்கள் பையனை நான் கெட் அவுட் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அவரை சந்தோஷமாக வெளியே அனுப்புறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி கோபிநாத்துக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் வேவை கொடுத்துட்டு ஈஸ்வரியை அப்படியே வாயை டபக்குன்னு க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுடைய கிச்சனுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு போனதுக்கப்புறம் யார் பாக்கியலட்சுமி அந்த சைடு கிளம்பி போனதுக்கப்புறம் கோபி, ஏம்மா அவ சொல்கிறது சரிதானம்மா, நீங்கள் ஏம்மா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்தீங்க? இல்லைடா, இப்படி சொன்னாதான் நாளைக்கு இனியாக்கு கல்யாணம் ஆகுமா? எந்த காலத்துலங்க இருக்காங்க? என்னங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? எங்கெங்கேயோ இன்னைக்கு வாழ்க்கைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து இவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காலத்து ஃப்ரேம் ஒர்க்கை கொண்டு வந்து இங்கே உள்ளே வச்சோம்னா எனக்கே மூச்சு வாங்குதுங்க அதை சொல்கிறதுக்கு. சரியா இல்லை. ஸோ கோபிநாத் வந்து இங்கனிக்கில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி ஆகணும், தான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது சரிதானா இல்லையா அப்படின்ட்டு. இதற்கு 1000 கேள்வியை ஈஸ்வரி கேட்கும் போது ஈஸ்வரிக்கு ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்குது, நீ போகாத அப்படின்ட்டு. பட் கோபிநாதோடைய 1001வது டிசிஷனில் வீட்டை விட்டு கிளம்புறாருங்க. அதில் டவுட்டே இல்லை. அவரோட க்ளவுடு கிச்சன் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் வாடகைக்கு எடுக்கிறாராங்க, அங்கேயே இருக்காராம். இங்கே வந்து அப்பப்போ இனியாவையும் ஈஸ்வரியும் அவங்க பசங்களையும் பார்த்துக்கிறேன்னு இருக்காரு. பட் எனக்கு தெரியல இது எவ்வளோ தூரத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் ஒரு சுவாரஸ்யமாக கொடுக்கும்ன்ட்டு. ஏன்னா ராதிகா இன்னமும் உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எதுக்காக உள்ளே இருக்காங்கன்னே எனக்கு தெரியலங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு, போயிட்டாங்க. தேவையில்லாமல் நம்ம பாக்யலட்சுமிக்கு டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாக்யலட்சுமி என் ஃப்ரெண்டுன்றாங்க, அப்புறம் சமையலம்மான்றாங்க, அப்புறம் செஃப்ன்றாங்க, அப்புறம் அக்கான்றாங்க. இப்படியே தாங்க போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு ஒரு என் கார்டு வேணும். சரி, என்னன்றதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஸோ அன்டில் then மக்களே, this is KKS Content and I am signing out from my end. Please subscribe and do visit my channel. நான் நிறையா வீடியோஸ் போட்டால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. Thank you so much.